பாரதிய ஜனதா கட்சி மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் அறிவுறுத்தலின்படியும் மரியாதைக்குரிய மாநில தலைவர் திரு அண்ணாமலை ஜி அவர்களின் ஆணைப்படியும் மத்திய சென்னை கிழக்கு மாவட்டம் ஆயிரம் விளக்கு தொகுதி கிழக்கு மண்டல 117வது வட்டத்தில் கிளை எண்கள் 203, 206, 207, 208 ஆகிய கிளைகளில் கிளை தேர்தல் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாநில துணைத் தலைவரும் சென்னை பெருங்கோட்ட பொறுப்பாளருமான கரு நாகராஜன் அவர்கள் கலந்து கொண்டு கிளை தலைவர்களை வழிநடத்தினார். அதனைத் தொடர்ந்து பேசிய அவர், பாரதிய ஜனதா கட்சியில் உழைப்பவர்களுக்கு எப்போதும் உயர்ந்த இடம் வழங்கப்படும். அந்த வகையில் எனக்கும் கட்சியில் உரிய பொறுப்புகள் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழகத்தில் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி ஒரு வலுவான கட்சியாக அமைய வேண்டும் என தெரிவித்தார்.
மோடி அவர்கள் என்னெல்லாம் ஏழை மக்களுக்கு திட்டங்களை கொடுக்கறாங்களோ அந்த திட்டங்களை எல்லாம் உங்களுக்கு கொண்டு வர போறவங்க இந்த 4 பேர் தான். இங்க இருக்கிற பிரச்சனைகள் என்ன, மக்களுக்கு தேவை என்ன அப்படின்னு நீங்க எங்க மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள்ட்ட சொல்ல நினைக்கிறத இவங்க 4 பேர்ட்டையும் சொன்னா அவங்க எங்க கட்சியில வந்து தலைமையில சொல்லுவாங்க. மற்ற பகுதியை விட இது ரொம்ப வசதி, பக்கத்திலேயே இருக்கு தலைமை அலுவலகம். அதனால மக்கள் ஆகிய நீங்கள் எல்லாம் உறுப்பினர்கள் தான் இங்க வந்திருக்கீங்க. நீங்க எல்லாம் சேர்ந்துதான் இவங்களை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. நம்ம கட்சியில மட்டும்தான் கிளை தலைவர்ல இருந்து தேசிய தலைவர் வரைக்கும் மக்களுடைய உறுப்பினருடைய விருப்பத்தை கேட்டு தேர்ந்தெடுக்கிற கட்சி இந்த கட்சி. இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியான நாள். பாருங்க, தென்னை ஓலை, தென்னை குருத்தோலை தோரணம்லாம் கட்டி ஒரு நிகழ்ச்சி நடக்கிற மாதிரி, ஒரு விழா நடக்கிற மாதிரி மங்களகரமா இந்த பகுதியில் அன்பழகன் உள்பட தேர்தல் பொறுப்பாளர்கள் உள்பட அண்ணன் சந்திரன் எல்லா நிர்வாகியும் வந்திருக்காங்க. இது ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சின்னு காட்டுறதுக்கு தான் இந்த ஏற்பாடு. இல்லாட்டி ஏதோ ஒரு இடத்துல உங்க வீட்டுல உட்காந்து கூட செஞ்சிருப்பாங்க. இன்னைக்கு உங்க பகுதிக்கு தொண்டாற்றுவதற்கு, உங்களுக்கு பணியாற்றுவதற்கு 4 பேர் நல்ல 3 மகளிர் ஒரு இளைஞர் உங்களுக்கு கிடைச்சிருக்காங்க. அவங்கள நீங்களும் பயன்படுத்துங்க. நம்ம இவங்க மூலம் இந்த பகுதி மக்களுக்கு எவ்வளவு உதவிகளை நம்ம கொண்டு போறோமோ அந்த அளவுக்கு நம்ம கட்சி வளரும். கட்சிக்கு உறுப்பினர் எண்ணிக்கை அதிகம் சேர்க்கணும். கட்சியோட நிகழ்ச்சிகளுக்கு நீங்க எல்லாம் வரணும். இன்னும் ஒவ்வொரு கிளையிலையும் என்னென்ன பணிகள்ங்கிறத தனியா இவங்களுக்கெல்லாம் நாங்க ஒரு பயிற்சி கொடுப்போம். அதுக்கு பிறகு அந்த உறுப்பினர்களா இருக்கக்கூடிய இப்ப 207ல இருக்கிறவங்க, 208 இருக்கிறவங்களுக்கெல்லாம் அவங்க அந்த பயிற்சியெல்லாம் கொடுப்பாங்க. ஒட்டுமொத்தமா ஒரு சந்தோஷமான இன்னைக்கு நாள். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட அனைவருக்கும் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக்
மேலும் இந்த நிகழ்ச்சியினை மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட விவசாய அணி தலைவரும் கேந்திர பொறுப்பாளருமான ராஜா அன்பழகன் அவர்கள் மிகச் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் பாஜக OBC அணியின் செயலாளர் திருநாவுக்கரசு, மாநில அலுவலக செயலாளர் திரு சந்திரன் ஜி, தேசிய செயற்குழு உறுப்பினர் திரு சுஜாதா ராவ், தேர்தல் பொறுப்பாளர்கள் திரு விஜயகுமார் ஜி மற்றும் காசி ரங்கநாதன் ஜி, மாவட்ட பொதுச் செயலாளர் திரு ஹரிஹரன் மற்றும் மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், வட்ட கிளை நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் இன்று தேர்தலில் வெற்றி பெற்ற கிளை தலைவர்கள் காயத்ரி, கோபி, வாணி மற்றும் திவ்யா ஆகியோர் கிளை தேர்தலில் வெற்றி பெற்று அமைப்பை வலுப்படுத்த உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.